Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைகளுக்கு பாவக்காய்னா கண்டிப்பாக பிடிக்காது. அவங்க சாப்பிட வைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த சிப்ஸ் ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி கொடுங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க, சாப்பிட்றதுக்கு நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் எல்லார்கிட்டேயும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு நான் வந்து இரநூறு கிராம் அளவுக்கு பாவக்காய் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம இந்த மாதிரி செஞ்சு எடுக்கும்போது கொஞ்சம் கசப்பு தன்மை வந்து இல்லாமல் இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. இப்போ இது கொஞ்சம் நல்லா ஊறி வரும்போது அதோட கசப்பு தன்மை இன்னுமே நல்லா வந்துடும். இப்போ இதை ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து திரும்பவும் நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சிப்ஸ் வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ இதை நல்லா அலசிட்டு இப்போ இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அகலமான பாத்திரமாக மாற்றிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கலந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, கால் கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. ரெண்டுலேருந்து ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. உப்பு நம்ம ஆல்ரெடி முதல்லையே சேர்த்துருக்கோம், நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாங்க. நம்ம முதல்ல நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை கலந்து எடுத்ததுக்கப்புறமா இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேங்க. அதிகமாக சேர்க்கல, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான் இருக்கும். இந்த மாதிரி தெளிச்சுட்டு நீங்கள் வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது பாருங்கள், நல்லா கலந்து விட்டு எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் மாவு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கடலை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக தண்ணி தெளித்து இதையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு இதில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மாவு வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் பொரிச்சு எடுக்கும்போது கரெக்டாக இருக்குங்க, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டு எடுத்தாச்சு. இந்தளவு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு, நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம பொரிக்கிறதுக்கு போடும்போது இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். இல்லைன்னா எல்லாமே ஒட்டி பிடிச்சிக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு சைடு நல்லா செவந்து வந்தது, இன்னொரு சைடு திருப்பி விட்டுடலாம். ரெண்டு சைடும் நல்லா கிறிஸ்பியானது இதை வந்து நம்ம எடுத்துடலாங்க. எண்ணெயோட சலசலப்பு நல்லா அடங்கினதுக்கப்புறமா எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.